வானத்தையும் பூமியும் படைத்த சர்வ அதிகாரமுள்ள இயேசுவே, இப்பொழுதும் உம்முடைய வேதாகமத்தினுடைய காரியங்களையும் இந்த உலகத்தில் நடக்கிற காரியங்களையும் வேதத்தின் அடிப்படையில் எடுத்து உரைக்கவும் இது கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு குடும்பத்தினரையும் ஆசீர்வதிப்பீராக. எங்களுடைய மனக்கண்களை திறக்கும்படி நான் ஜெபிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். ரெண்டு கொரிந்தியர் பதினொன்றாம் அதிகாரம் மூணாம் வசனம்.
ஆகிலும் சர்ப்பமானது தன்னுடைய தந்திரத்தினாலே ஏவாளை வஞ்சித்தது போல உங்கள் மனதும் கிறிஸ்துவை பற்றிய உண்மையினின்று விலகும்படி கெடுக்கப்படுமோவென்று பயந்திருக்கிறேன்.
பரிசுத்த பவுல் அவர்கள் தன் கொரிந்தியருக்கு எழுதின இரண்டாவது நிருபத்தில் பார்க்கும் பொழுது எவ்விதமாக சர்ப்பமானது தன்னுடைய தந்திரத்தினாலே, ரொம்ப அருமையா பாருங்க, சர்ப்பமானது தன்னுடைய தந்திரத்தினாலே ஏவாளை வஞ்சித்தது போல உங்களையும் கிறிஸ்துவனுடைய சிந்தனையிலிருந்து உங்களை கெடுக்கப்படுமோ என்று பயந்திருக்கிறேன் என்று சொல்றார். இன்னைக்கு சர்ப்பத்தின் ஆவி உலகம் முழுவதும் தாண்டவமாடி கொண்டிருக்கிறது. எங்கே பார்த்தாலும் சர்ப்பத்தினுடைய கிரியைகள் நாளுக்கு நாள் அதிகரித்து கொண்டே இருக்கிறது. முதல் மனுஷியாகிய ஏவாளிடத்திலிருந்து அன்று முதல் இன்று வரைக்கும் அது செயல்பட்டு கொண்டு வருகிறது. சர்ப்பத்தின் ஆவி ஒருவனுக்குள் நுழையும் பொழுது அவனுக்கு என்னென்ன சம்பவங்கள் நடக்கும் என்றால் வேதாகமத்தை அவனால படிக்க முடியாது. வேதாகமத்தை என்னதான் எவ்வளவு நேரம் தான் படித்தாலும் ஒரு வசனம் தலையில ஏறாது. மேலும் அவனாலுடைய ஜெப வாழ்க்கையில உறுதியாய் இருக்கவே முடியாது. ஒரு விரக்தியானமான வாழ்க்கை இருக்கும். வாழ்க்கையில் அவன் வாழவே அவனுக்கு இஷ்டம் இருக்காது. இரவில் தூக்கம் வரவே வராது. காலையில நான்கு மணிக்கு மேலதான் தூக்கம் வரும். கெட்ட கனவுகள், பயங்கரமான கனவுகள் அவன் மன நிலைமையை வாட்டி வதைக்க ஆரம்பிக்கும். வாழ்க்கையில் அவனுக்கே தனக்கு பிடிக்காத நிலைமையில் கொண்டு போய்விடும். மன உளைச்சல் அதிகரிக்கும். மன உளைச்சலின் நிமித்தமாக இன்றைக்கு உலகம் முழுவதும் கோடிக்கணக்கான மக்கள் தற்கொலை செய்கிறார்கள். மன உளைச்சல் எப்படி வந்து அந்த வேதனையின் பள்ளத்தாக்களை பார்க்கும் பொழுது கவலைக்கிடமாய் இருக்கிறது. மருத்துவர்களிடத்தில் செல்லும் பொழுது அவர்கள் சொல்வார்கள், எல்லா விதமான பரிசோதனை நாங்கள் செய்து விட்டோம், உங்கள் உடலுக்கு ஒன்றுமே இல்லை, எங்களுக்கு ஒன்றும் புரியவில்லை என்று சொல்வார்கள். ஆனால் உண்மையும் நேர்மையும் கடவுளுக்கு பயந்த மருத்துவர்கள் சொல்வார்கள், இது ஏதோ உங்களுக்கு யாரோ தீமை செய்திருக்கிறார்கள் என்று சொல்வார்கள். எனக்கு அன்பானவர்களே, சர்ப்பத்தின் கிரியைகள் நாளுக்கு நாள் அதிகரித்து கொண்டே இருக்கிறது. எங்க பார்த்தாலும் இதனுடைய சூழ்நிலையினால மக்கள் இன்றைக்கு பாதிக்கப்பட்ட நிலைமையில் இருக்கிறார்கள். அந்த சர்ப்பத்தின் கிரியைகள் ஒவ்வொரு நாளும் அதிகரித்து கொண்டே இருக்கிறது. எந்த வேளையில் எதுவானாலும் நடக்கும். திடீரென்று உங்களுடைய வீட்டிலே வினோதமான கிரியைகள் நடக்கத்தான் செய்யும். யாரோ கதவை தட்டுறது போல, வீட்டுக்குள்ள ஏதோ நடக்கிறது போல எல்லாம் வரதான் செய்யும். ஆனால் இந்த சர்ப்பமானது தந்திரம் உள்ளது. வேதம் சொல்கிறதா, தந்திரம் உள்ளது. நாம் ஜாக்கிரதையாய் இருக்க வேண்டும், கவனமாய் இருக்க வேண்டும். இந்த சர்ப்பத்தினுடைய தாக்குதலிருந்து விடுதலை பெறுவதற்கு ஒரே வழி என் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து ஒருவர் மட்டும்தான். ஏனென்றால் அவர் கொடுத்த அந்த அதிகாரம், அவர் கொடுத்த அந்த கிருபையின் வரங்கள் மூலமாக ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில நிச்சயமாக செயல்படும். நமக்கு விடுதலை வேண்டும். நமக்கு இன்றைக்கே விடுதலை வேண்டும். எவ்வளவு காலமா தான் நீ சர்ப்பத்துக்கு பலியாகி கொண்டிருப்பாய்? எவ்வளவு நாள் தான் நீ சர்ப்பத்துக்கு வாழ்க்கையை அழித்து கொண்டிருக்கிறார். இது நிமித்தமாக பட்ட பாடு போதாதா? வாழ்க்கையில் அழிந்தது போதாதா? இன்னும் நீ அழிய வேண்டுமா? உனக்கு விடுதலை வேணா வேண்டுமா வேண்டாமா என்று சிந்தித்துப்பார். யாரா இருந்தாலும் சரி, இயேசு சொன்னார், என்னிடத்தில் வருகிறவனை புறம்பே தள்ள மாட்டேன் என்று. இப்பொழுது யாரா இருந்தாலும் சரி, என் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவினிடத்துல வா, நிச்சயமாக கர்த்தர் உனக்கு விடுதலை கொடுப்பார். தம்மிடத்தில் வந்த யாரையும் அவர் புறக்கணிக்கவே மாட்டார். அருள்நாதர் இயேசு தம்மிடத்தில் வந்த யாராய் இருந்தாலும் உடனுக்குடன் அற்புதத்தை செய்தார். லேகியோன் ஆறாயிரம் பிசாசுகள் பிடித்திருந்தவனை ஒரே வார்த்தை போ என்று சொல்லி அப்பொழுதே விடுதலையானான். இன்றைக்கு உனக்கு விடுதலை வேண்டுமா? இன்றைக்கு உனக்கு வாழ்க்கையில் ஒரு தெளிந்த புத்தியுடன் வாழ விரும்புகிறாயா? இயேசு கிறிஸ்துவிடத்திலே வா. உனக்கு இந்த நேரத்தில் என்ன செய்வது என்று தெரியாமல் தவிக்கலாம், கஷ்டப்படலாம், பயப்படாத. நமக்கு ஒரு விடுதலை அளிக்கிற விடுதலை நாயகர் இயேசு நமக்கு உண்டு. உன்னை காப்பாற்றுகிறவர் அவர் அருகிலே நிற்கிறார். என்ன ஒன்றை மட்டும், நாம் அவரிடத்தில் வர வேண்டும், நாம் அவரை நோக்கி பார்க்க வேண்டும், நான் அவரிடத்தில் செல்ல வேண்டும். எனக்கு நிச்சயமா ஒரு வாழ்வை தருவார். உனக்கு கட்டாயமா இந்த இதிலிருந்து ஒரு பெரிய விடுதலை தேவன் கட்டளையிடுவார். இத்தனை காலமா நீ கஷ்டப்பட போகிறாய், எவ்வளவு காலமா நீ வேதனை அனுபவிக்க போகிறாய்? வியாபாரத்தில் நஷ்டமா, வாழ்க்கையில் துயரமா, கண்ணீரோடு இருக்கிறாயா? ஏதோ ஒன்று நடக்கிறது. இத்தனை பேர் என்னிடத்தில் கூறியிருக்கிறார்கள், ஐயா எனக்கு கர்ப்பமாய் நான்கு ஐந்து மாதத்தில் ஆறாவது மாதத்தில் பாம்பு கனவில் தோன்றுகிறது, என் கர்ப்பம் உடனடியே அழிக்கப்பட வேண்டியதாக இருக்கிறது, இவ்விதமாக பத்து அபார்ஷன் ஆகிவிட்டது என்று சொல்கிறவர்கள் உண்டு. உனக்கு ஒரு விடுதலை என் ஆண்டவராய் இயேசு இன்றைக்கு உனக்கு விடுதலை கொடுக்க போகிறார். ஆண்டவரிடத்திலே வா. யாரா இருந்தாலும் சரி, அவரை நோக்கி பார்த்த முகங்கள் பிரகாசம் அடைந்தது, வெட்கப்பட்டு போனதில்லை. உனக்கு விடுதலை வேண்டுமா? ஆண்டவரிடத்திலே கேள், எனக்கு விடுதலை வேண்டும் ஆண்டவரே, எனக்கு இந்த வேதனையின் பள்ளத்தாக்கில் இருந்து நான் விடுதலை வேண்டும். எனக்கு அன்பான நேயர்களே, எந்த இடத்தில் இருந்தாலும் சரி, எங்களோட தொலைபேசியின் வாயிலாக தொடர்பு கொள்ளலாம். உனக்காக நான் ஜெபிக்கிறேன், உனக்காக விடுதலைக்காக நான் ஜெபிக்கிறேன். என் அப்பன் இயேசு உனக்கு கட்டாயமாய் விடுதலை கொடுப்பார். இந்த விடுதலையின் ஊழியத்தில் கடந்த ஐம்பது ஆண்டுகளாக நான் ஊழிய களத்தில் இருக்கிறேன். எத்தனையோ பேர் விடுதலை பெற்றிருக்கிறார்கள். நீங்கள் இந்த இடத்திலிருந்து விடுதலை பெறப்போகிறீர்கள். என் உலகம் எங்க இருந்தாலும் சரி, பயப்படாது. சமீபத்திற்கு மாத்திரமா தேவன், தூரத்திற்கும் தேவன் அல்லவோ. உனக்கு நிச்சயமா கர்த்தர் விடுதலை கொடுப்பார். உனக்கு வாழ்க்கையை அருமையாக அமைத்து கொடுப்பார். கர்த்தர் உனக்கு பரிபூர்ணமான விடுதலை கொடுப்பார். லேகியோன் என்ற மனிதனுக்கு இயேசு விடுதலை கொடுத்து அவன் புத்தி தெளிந்து வஸ்திரம் தரித்து அவர் பாதத்தில் உட்கார அப்படி அவனை மாற்றி அமைத்தேன் கர்த்தர் இன்று உனக்கு விடுதலையின் நாள். ஆண்டவரிடத்திலே வந்து சரணடைவே என்றால் நிச்சயமா உனக்கு அற்புதம் நடக்கும். உங்களுக்காக நான் இந்த நேரத்தில் என் ஆண்டவராய் இயேசுவினிடத்தில் நாம் பிரார்த்தனைகளை ஏறெடுக்க போகிறோம். நீங்கள் என்னோடு கூட சேர்ந்து ஜெபத்தில் உறுதியாக இருக்கும்படியாக கேட்டுக்கொள்கிறேன். நாம் ஜெபம் செய்வோம். வானத்தையும் பூமியையும் படைத்த சர்வதிகாரமுள்ள இயேசுவே, சர்ப்பத்தின் கிரியிலிருந்து உம்முடைய பிள்ளைகளுக்கு விடுதலை வாங்கி கொடுப்பீராக. சர்ப்பத்தினுடைய போராட்டத்துக்கு ஒரு முடிவு கட்டுவீராக. சர்ப்பத்தினுடைய கிரியைகளை நிர்மூலமாக்கும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம். பட்ட பாடு போதும், பட்ட கஷ்டங்கள் போதும், பட்ட நஷ்டங்கள் போதும், பட்ட அவமானங்கள் போதும். உம்முடைய பிள்ளைகளுக்கு ஒரு பெரிய விடுதலை தருவீராக. உம்முடைய உடம்புல ஒரு பெரிய பாரம் சுமந்து கொண்டு இருக்கிறார்கள். இந்த பாரம் அவர்களை விட்டு நிரந்தரமாய் நீங்கி போக முடியாது நான் கட்டளையிடுகிறேன் நசரேயனாகிய இயேசுவின் நாமத்தினாலே. I torment the spirit of snake in the name of Jesus, Lord. Grant a miracle, deliverance for thy children, Lord. உம்முடைய பிள்ளைகளுக்கு விடுதலை தருவீராக இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.